அபாத். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லா. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, ஜமாத்தார்களே, தேசிய தௌஹீத் கூட்டமைப்பு என்டிஎஃப் ஜமாத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் வட்டி ஓர் வன்கொடுமை என்ற தொடர் பிரச்சாரத்தை இந்த பேரமைப்பு நடத்தி கொண்டிருக்கிறது. அதனுடைய நீட்சியாக இந்த வள்ளலார் பகுதியிலே இந்த வட்டியின் கொடுமையை பற்றியும் அதனுடைய விபரீதத்தை பற்றியும் விளக்குவதற்காக இந்த ஒரு சின்ன உரையை நாங்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். வட்டிக்கு பொதுவாக வாங்கி உண்ணுவதோ கொடுப்பதோ அதற்கு துணை போவதோ இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்தவர்களே வட்டியில் வந்து அதிகமாக தொடர்புடைய மக்களாக இன்னைக்கு மாறிவிட்டார்கள். அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல், ஆகரத்தில் இது குறித்து அல்லாஹ் நம்மை விசாரிப்பேன் என்று விசாரிப்பான் என்ற அச்சம் இல்லாமல் சர்வ சாதாரணமாக வட்டிக்கு கொடுப்பதோ வாங்கி உண்ணுவதோ இன்னைக்கு சமூகத்தில் ஒரு யதார்த்தமான ஒரு நிலையாக மாறிவிட்டது. வசதி உள்ளவங்க என்ன செய்கிறாங்கன்னா இன்னைக்கு பேங்க்கில் போய் டெபாசிட் செய்கிறாங்க. ஃபிக்ஸட் டெபாசிட் என்றும் கரண்ட் அக்கௌண்ட் என்றும் சொல்லி தன்னுடைய லட்சக்கணக்கான பணங்களை டெபாசிட் செய்து கொண்டு அதில் வரக்கூடிய வட்டியை வாங்கி உண்ணக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இன்னும் சில முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்கன்னா தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக எல்ஐசி பாலிசி என்று சொல்லி வருட கணக்கில் வந்து சேமிக்கிறாங்க. அதுக்கு அவன் வட்டி கொடுப்பான்னு தெரிஞ்சும் அந்த திட்டத்தில் போய் சேர்றாங்க. அதுபோல் இன்னும் பல வகையான வட்டி இன்னைக்கு ஷேர் மார்க்கெட் என்றும் மியூச்சுவல் ஃபண்டு என்றும் போஸ்ட் ஆஃபீஸ் வங்கியில் இன்னைக்கு பணம் சேமிப்பது, நிதி நிறுவனங்களில் போய் தனிப்பட்ட பொருளாதார பொருளாதாரத்தை சேர்ப்பது என்று வட்டி தான் கொடுக்குறான்னு தெரிஞ்சு கூட முஸ்லீம்களே போய் என்ன செய்கிறாங்கன்னா தங்களுடைய பொருளாதாரத்தை அதில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போ அதில் வட்டி வருமே, அந்த வட்டியை நமக்கு அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறானே, நாளை மறுமையில் நம்மளை நிரந்தர நரகத்தில் தள்ளுவானே பயம் இல்லை. அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைத்தால் நிரந்தர நரகத்தில் தள்ளப்படுவோம் என்று தெரிந்த முஸ்லீம்களுக்கு வட்டி வாங்கி தின்னுனா அல்லாஹ் நம்ம நிரந்தர நரகத்தில் தள்ளுவான்னு ஏன் தெரியல? ஏன் அதை பற்றிய பயம் இல்லை? அல்லாஹ் திருமறையில எப்படியெல்லாம் நமக்கு எச்சரிக்கிறான், அல்லதீன யூமினூன பில் கைப், இந்த மறைவான விஷயங்களை நம்பக்கூடிய மூமின்கள் வந்து நாளை மறுமையில் அல்லாஹ் நம்மளை வந்து கண்டிப்பான் தண்டிப்பான் என்ற பயம் இல்லாமல் இருக்கிறாங்க. அல்லாஹ் திருமறை அந்த வட்டியை பற்றி சொல்லுகிறான், அல்லதீன ஏக்குலூன ரிபா, யார் வட்டியை உண்ணுகிறாரோ, லா யகூமுன இல்லா கமா யகூமுல்லதி யதஹப்பத்து ஷைத்தானு மினல் மஸ், ஷைத்தானால் தீண்டப்பட்டு பைத்தியம் பிடித்தவனாக நாளை மறுமையில் அவன் எழுப்பப்படுவான். அப்ப நாளைக்கு மறுமையில வந்து அல்லாஹ் அவனை எப்படி எழுப்புவானா? பைத்தியக்காரனா எழுப்புவானா? சராசரி நல்ல மனிதர்களை மாதிரி எழுப்ப மாட்டான். பைத்தியக்காரன் இன்னைக்கு ரோட்ல பாக்குறோம்ல, சட்டையை கிழிச்சிட்டு எப்படி திரியிறாங்க, இந்த மாதிரி மனநிலை குழம்பி பைத்தியக்காரனாக மறுமையில எழுப்பப்படுவாங்க. யாரு? இந்த வட்டிக்கு வாங்கி தின்னவங்க. நாம நினைக்கிறோம் வட்டிக்கு ப கொடுத்து ஒரு நாளைக்கு நூறு இரநூறு வட்டி வசூலிக்கிறானே அதுதான் பாவம் நினைக்கிறோம். நீங்க போஸ்ட் ஆபீஸ்ல போட்டு வாங்கி சாப்பிட்றீங்களா, அது வட்டி தானே? எல்ஐசி பாலிசி எடுத்து நீங்க மாசம் மாசம் கட்டிட்டு வரீங்களா, அது வட்டி தானே?
மியூச்சுவல் ஃபண்டு, ஷேர் மார்க்கெட்னு சொல்லி பொருளாதாரத்தை உங்க காசை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுக்கு பதினஞ்சு பர்சன்ட் முப்பது பர்சன்ட் சொல்லி வட்டி வாங்கி சாப்பிட்றீங்களா, அது ஹராம் தானே. அப்போ ஹராம்ல பல வகையில ஹராமான முறையில வட்டியை வாங்கி தின்னக்கூடிய முஸ்லீம்கள் இன்னைக்கு அதிகமாகி விட்டார்கள். அல்லாஹ்வுடைய பயம் இல்லை. அல்லாஹ் சொல்றான், நீங்க வட்டி வாங்கி தின்னுவதை விட்டு விலகாவிட்டால் உங்களை நிரந்தரமான நரகத்துல கொண்டு போய் நாம தள்ளுவோம். அவங்கள யார் அல்லாஹ் சொல்றான்? நிரந்தர நரகவாசி, ஹாலிதீன ஃபீஹா, அதுல நிரந்தரமாக இருப்பார்கள். ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நார், அவர்கள் தான் நரகவாசிகள். ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். யார் வட்டிக்கு வாங்கி தின்றானோ அவனை நரகத்துல போய் நிரந்தரமா அல்லாஹ் தள்ளுறான். பொதுவா ஒரு மத்த மத்த ஏனைய பாவங்கள்லாம் இருக்கு. ஒருத்தன் திருடுறான், விபச்சாரம் செய்யறான், மத்த மத்த தவறுகள்லாம் செய்யறான். அல்லாஹ் இவனை என்ன செய்யறான்? நரகத்துல கொண்டு போய் போடுவான்னு வைங்க. கொஞ்ச காலம் அவன் செய்த குற்றத்துக்கு ஏற்ப தண்டனை அணிவித்து விட்டு, சரி போதும், நரகத்துல கடந்தது போதும், அவிஞ்சது போதும், வெந்தது போதும், சொர்க்கத்துக்கு போடான்னு அனுப்பிடுவான். யார் அனுப்புவான்? அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைக்காம ஏதோ மற்ற மற்ற பாவங்கள் செய்தவர்களை ஏதோ போனா போனா அல்லாஹ் அனுப்பிடுவான். இந்த அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாங்க இல்லையா, ஷிர்கு வைக்கிறாங்க இல்லையா, அல்லாஹ்வோட இடத்துல கொண்டு போய் அவுலியாக்களை வைக்கிறது, அல்லாஹ்வோட இடத்துல கொண்டு போய் கல்லு மண்ணுக்கு சக்தி இருக்கு நம்புறது, வானம் கடவுள், பூமி கடவுள், சந்திரன் கடவுள் என்று ஷிர்கு வைக்கிறவங்களையும் இந்த வட்டிக்கு கொடுத்து வாங்கி தின்னவங்களையும் அல்லாஹ் நிரந்தர நரகத்துல தள்ளிடுவான். நிரந்தர நரகத்துல தள்ளுனா வெளியேறவே முடியாது. காலாகாலமாக யுக யுகமாக நரகத்திலே கடந்து வெந்து நீந்து சாவ வேண்டியதுதான். அப்ப அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைக்கிறவங்களுக்கு நிரந்தர நரகம். அதுக்கு அடுத்ததான் யாருக்கு நிரந்தர நரகம்? மனிதர்களுடைய கஷ்டத்துக்கு நெருக்கடிக்கு உதவி தேடி ஓடி வரான் மனுஷன். தன்னுடைய மனைவி ஆஸ்பத்திரியில சேர்த்திருப்பான், அப்பா அம்மாவை மருத்துவமனையில சேர்த்துட்டு பணம் கட்ட முடியாம நெருக்கடிக்காக இருக்கப்பட்டவங்க இடத்துல வந்து, பாய் என்னுடைய மனைவி ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்கிறேன், என்னுடைய பிள்ளையா மருத்துவமனையில சேர்த்திருக்கிறேன், கொஞ்சம் பொருளாதாரம் உதவி செய்யுங்க என்று கேட்டு வரும் பொழுது சற்றும் மனசாட்சி இல்லாம வட்டிக்கு பணம் கொடுக்கக்கூடிய மனநிலையில முஸ்லீம்களே இன்னைக்கு இருக்கிறாங்களே. வட்டி கொடுத்து வாங்கி தின்றவங்களுக்கு நிரந்தர நரகம். ஏன்? இது மனிதாபிமானத்தை அளிக்கிறது, இது மனிதர்களை கொல்லக்கூடிய ஒரு பொருளாதார சுரண்டல். அப்ப இந்த வட்டியை அல்லாஹ் அழிக்கிறேன்னு சொல்றான் குர்ஆன்ல. யமஹகுல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகாத். அல்லாஹ் வட்டி அழிக்கின்றான், தான தர்மத்தை வளர்க்க செய்கிறான். அல்லாஹ் வட்டி அழிப்பேன்னு சொன்ன அல்லாஹ் நாம் என்ன செய்யறோம்? நாங்க வட்டியை வாழ வைக்கிறோம்னு சொல்லி வட்டிக்கு கொடுத்து வாங்கி சாப்பிடக்கூடிய நிலையில முஸ்லிம்களே இருக்கிறாங்க. அதான் போஸ்ட் ஆபீஸ்ல போய் அவங்க பணத்தை முதலீடு செய்யறாங்க, போய் வந்து வங்கியில டெபாசிட் செய்யறீங்க, எல்ஐசி பாலிசி போடுறீங்க, லீஸுக்கு வீடுல எடுத்து தங்குறீங்க. அப்ப இதையெல்லாம் நீங்க வட்டி வாங்கி தின்ன கணக்குல தானே அல்லாஹ் எழுதி வைப்பான்.
ஃபைல்லம் தஃபாலு, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அறிவுரை வந்த பிறகு நீங்க விலகி கொள்ளவில்லையானால் ஃபஅதுனு பி ஹர்பி மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்விடத்திலும் அவருடைய தூதரிடத்திலும் போர் செய்வதற்கு நீங்கள் தயாராகி கொள்ளுங்கன்னு அல்லாஹ் எச்சரிக்கிறான். அப்ப அல்லாஹ் வந்து இவ்வளவு கடுமையாக வேற எந்த செய்திக்காச்சும் எந்த ஒரு வணக்கத்துக்காக செய்யவில்லை என்றால் இப்படி ஒரு தண்டனை இருக்குன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறானா? அப்ப இவ்வளவு மாபாதக செயல், மனித சமுதாயத்தை அழிக்கக்கூடிய பேராபத்து உள்ள இந்த வட்டியை வட்டி இல்லாமல் ஒழித்து கட்டி தான தர்மங்களை வளர்க்க கடமைப்பட்ட முஸ்லீம்கள், மனிதாபிமானத்துக்கு முன்னோடியாக வாழக்கூடிய முஸ்லீம்கள், முஸ்லீம்களே இன்னைக்கு வட்டிக்கு வாங்கி தின்னா அப்ப இந்த சமுதாயத்தை இந்த வட்டியை யார் ஒழிக்கிறது? இந்த வட்டி தவறுன்னு மக்களுக்கு யார் எடுத்து சொல்றது? அப்ப தொழுதா மட்டும் போதுமா? ரமலான நோன்பு வைத்தால் போதுமா? நன்மை ஏவி தீமையை தடுக்க வேண்டிய பொறுப்பை அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு கொடுத்திருக்கிறானா இல்லையா? யாமரூன பில் மாரூஃபி வ யன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவார்கள் தீமையை தடுப்பார்கள். அல்லாஹ் யார சொல்றான்? இந்த முகமதியாவுடைய உம்மத்தை தானே அல்லாஹ் சொல்றான். அப்ப நாம முஸ்லீம் ஆகிய நாமளே இந்த வட்டிக்கு போய் வாங்கி சாப்பிட்டா என்ன நியாயம்? இப்படி வட்டிக்கு வாங்கி தின்ற ஒரு கூட்டம் இருக்கு. ரெண்டாவது இஎம்ஐ என்று சொல்லி வட்டிக்கு போய் வாங்கி ஏசி, ஃப்ரிட்ஜு, மிக்சின்னு வாங்கி வீடுகளில் ஆடம்பர பொருட்கள் வா வாங்கி குமித்து வாழக்கூடிய முஸ்லீம்களாக நம்ம மாறிவிட்டோம். அப்ப இதுவும் குற்றம் தான், இதுவும் பாவம் தான். ஏன் விளங்க மாட்டேங்குது? ஆக்கில ரிபாவ மூக்கிலஹோ காத்திபஹோ ஷாகிதைகி, வட்டியை உண்பவன், உண்ண கொடுப்பவன், கணக்கெழுதுபவன், சாட்சியா இருப்பவன் எல்லாருமே பாவத்துல சரி பங்குன்னு ரசூலா சொன்னாங்களே. அல்லாஹ்வுடைய சாபம் இறங்குன்னு சொன்னாங்களே. அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கக்கூடிய ஒரு காரியத்தில் அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்குமா? அல்லாஹ்வுடைய உதவி இருக்குமா? அல்லாஹ்வை நம்புறோம், அல்லாஹ்வை தொழுகிறோம்னு சொல்ற முஸ்லீம்களே, இப்படி இஎம்ஐக்கு போய் நீங்க வீடுகளுக்கு வண்டி வாங்குவதோ, ஃப்ரிட்ஜு வாங்குவதோ, ஏசி வாங்குவதோ அதை ஹராம்னு உங்களுக்கு ஆலிமிசா சொல்லி கொடுக்கலையா? அல்லாஹ் குர்ஆன்ல எச்சரிப்பது உங்களுக்கு தெரியாதா? அப்ப இந்த தீமையிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள், இந்த பாவத்திலிருந்து விடுபடுங்கள். அப்ப இந்த இது போன்ற பாவங்களிலிருந்து முஸ்லீம்கள் விடுபட வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு, சிரமப்படுவோருக்கு, துன்பத்தில் அல்லோல தில்லோலப்படக்கூடிய பரம ஏழைகளுக்கு முடிந்தால் தர்மம் செய்யுங்கள். தர்மம் செய்ய முடியாவிட்டால் மனிதாபிமான அடிப்படையில் கடன் கொடுங்க. அல்லாஹ் தானே சொல்றான், கடன் கொடுப்பான்னு சொல்றான். கடன் கொடுத்து அவனுக்கு திருப்ப திரும்ப கொடுக்க முடிய முடியாவிட்டால் தள்ளுபடி செய்யுன்னு சொல்றான். ரசூலுல்லாஹ் காலத்தில் அப்படிதானே நடந்தது. அப்ப இந்த வட்டி என்ற இந்த சைத்தானிய சிந்தனையை கொண்டு வந்து விதைத்தவர்கள் யாரோ அவர்களுக்கு நீங்களும் அடிபணிந்து நீங்களும் அந்த காரியத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டீங்க. அப்ப இந்த வட்டி என்னும் தீமையை ஒழிப்போம், வட்டி இல்லாத சமூகமாக உருவாக்குவோம். வட்டி வாங்காமல் உண்மையாகவே அல்லாஹ்வுக்கு பயந்து சிரமப்படுவோருக்கு கடனாகவோ அல்லது தர்மமாகவோ கொடுக்கக்கூடிய ஒரு பயபக்தியுடைய முஸ்லீமாக, ஈவு இரக்கம் உள்ள ஒரு மூமினாக இந்த உலகத்தில் வாழ்வோம், வட்டியை ஒழிப்போம் என்று கூறிக்கொண்டவனாக எங்களுடைய உரையை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். வாஹர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு.